வணக்கம் விவசாய மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பொதுவாக நம்ம Netsurf பற்றின நிறுவனத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம Netsurf நிறுவனம் பார்த்திங்கன்னா 2000ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதாவது நேரடி விற்பனை துறை, டைரக்ட் செல்லிங் கம்பெனியாக துவங்கப்பட்டது. இதோட தலைமையகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள பூனே. அங்கே தான் நம்ம Netsurf நிறுவனத்தோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இது தொடர்ந்து 25 வருஷமாக வெற்றிகரமாக நடைபெற்று வர ஒரு நிறுவனம். எப்படி வெற்றிகரமாக அப்படின்னா, தொடங்கிய நாள்லேருந்து இதை தயாரிப்புகளை பயன்படுத்தி அதில் நல்ல சக்ஸஸ் ரேட்டு காட்டி வெற்றிகரமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் இல்லாமல் நடந்துக்கிட்டு வர்ற ஒரு நிறுவனம் தான் நம்ம Netsurf. சரிங்களா? Netsurf நிறுவனத்தோட நோக்கம் என்ன? நம்ம அன்றாட வாழ்விற்கு தேவையான பொருட்களில் எந்தவித ரசாயன கலப்பும் இல்லாமல் இயற்கை மற்றும் மூலிகை சார்ந்த பொருட்களை பயன்படுத்தி நாம் வாழ்வை சிறப்பிக்குவதே நான் அந்த Netsurf நிறுவனத்தோட நோக்கம். அதனால் அந்த ரசாயன கலப்பில்லாத பொருட்களை நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்துறதுக்காக பொருட்களை தயாரிக்கிற நிறுவனமாக நம்ம Netsurf நிறுவனம் செயல்பட்டுக்கிட்டு வருது. சரி, இதோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன? மற்ற நிறுவனங்களைப் போல் அல்லாமல் நம்ம Netsurf நிறுவனத்துக்கு சொந்தமாக R&D lab உள்ளது. R&Dனா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம். அதாவது தலைசிறந்த விஞ்ஞானிகளை கொண்டு இப்போ தயாரிப்பில் வெளிவந்து கொண்டிருக்கிற எல்லா பொருட்களையும் அவங்க ஆராய்ந்து எல்லா வகை சாதக பாதகங்களையும் அலசி ஆராய்ஞ்சு சரியானவற்றை நிறுவி அதை மார்க்கெட்டுக்கு வெளியே கொண்டு வர்றதுக்காகவே தனியாக ஒரு R&D lab வச்சு செயல்பட்டுக்கிட்டு வர்றது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நம்ம Netsurf நிறுவனத்தின் பொருட்களை நம்ம பயன்படுத்தணும் தானே? சரிதானே? சரிங்க, நம்ம நிறுவனத்தை பற்றி ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துட்டோம். அடுத்தது என்னென்ன பொருட்கள் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? நாம் நம்ம வாழ்வுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை 5 வகை பகுதியாக பிரித்து நமக்கு மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க. அதில் முதலாவது விவசாயம் சார்ந்த பொருட்கள், அதாவது விவசாய பயிர் வளர்ச்சிக்கு தேவையான உயிர் உரங்கள், அதை Biofit அப்படிங்கிற பெயரில் நமக்கு வழங்குறாங்க. ரசாயனம் இல்லாத இயற்கை மற்றும் மூலிகை சார்ந்த தயாரிப்புகளை கொண்டது நம்ம Biofit.
அடுத்தது Naturamore, உடல் நலம் சார்ந்தது. அதாவது ஊட்டச்சத்து குறைபாடு, நோய் எதிர்ப்பு சக்தி, மூட்டு வலி, அப்புறம் இந்த மாதிரி நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய வாழ்வியல் பிரச்சனைகள் அனைத்துக்குமான மூலிகை மற்றும் இயற்கை சார்ந்த தீர்வுகளை தருவது தான் நம்ம Naturamore, உடல் நலம் சார்ந்த தயாரிப்புகள். அடுத்ததாக வர்றது மேனி பராமரிப்பு அல்லது அழகு பராமரிப்புன்னு சொல்லலாம். Herbs and மோர் அப்படிங்கிற பகுதியில் தராங்க. இதில் என்னென்ன வருது? நம்ம ஆரோக்கியத்துக்கு அடிப்படையான பல்லு விளக்குற பேஸ்ட், ஹெர்பல் டென்டல் பேஸ்ட்டில் ஆரம்பித்து குளிக்கும் சோப்பு, ஷாம்பு, உடல் மற்றும் கூந்தல் பராமரிப்புக்கான பொருட்களை ஹெர்ப்ஸ் அண்ட் மோர் அப்படிங்கிற பேரில் தர்றாங்க. சரிங்களா? அடுத்ததாக வீட்டு பராமரிப்பு. அப்படி வீட்டு பராமரிப்புக்கு தேவையான பொருட்களை க்ளீன் அண்ட் மோர் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன வருது? வீடை துடைக்கிற சர்ஃபேஸ் கிளீனர், அப்புறம் துணி துவைக்கிற லிக்விட் டிட்டர்ஜென்ட், பாத்திரம் துலக்கிறதுக்கான டிஷ்வாஷிங் லிக்விட், இந்த மாதிரி நம்ம அன்றாடம் வீடை பராமரிக்க தேவையான பொருட்களை இயற்கை மூலிகை சார்ந்து வர்ற பொருட்களை க்ளீன் அண்ட் மோர் அப்படிங்கிற செக்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. அடுத்ததாக வர்றது அழகு பராமரிப்பு, காஸ்மெட்டிக்ஸ். அதை Rang De அப்படிங்கிற செக்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. இப்போ நான் கொடுத்தது ஒரு சின்ன அறிமுகம்தான். இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நான் என் வெப்சைட் லிங்க்கு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பொருட்கள் ஒவ்வொன்றத்தை பற்றினையும் விளக்கமாக அதில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன, அது எப்படி பயன்படுது என்னங்கிறத நீங்கள் விளக்கமாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையானதை வாங்கி பயன்படுத்தலாம். சரிங்களா?
இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். ஆஹா, நாம் இது வரைக்கும் Netsurf ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறோம், இதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் எதிர்காலத்தில் நம்ம சேனலில் வர்ற வீடியோஸை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.